ஹாய், அனைவருக்கும் வணக்கம். Welcome to Siva Kannithai channel. இது என்ன விளாக் பார்த்தீங்கன்னா, எப்பவுமே வந்து வருஷத்துல ஒன் டைம் தான் எங்கள் வீட்டில் வந்து ட்ரெஸ் எடுப்போம். எல்லாருக்கும் ஃபேமிலியோடு எடுக்கிறோம்னா தீபாவளி பொங்கல்னா முக்கியமாக எனக்கு மட்டும் தான் எடுத்து கொடுப்பாங்க. பசங்களுக்கு எல்லாரும் சேர்ந்து எடுக்க மாட்டோம். இந்த தடவை என்ன பார்க்க போறீங்கன்னு பார்த்தீங்கன்னா, நான் வந்து கொஞ்சம் ட்ரெஸ்ஸஸ் எடுத்திருக்கிறேன். அதை தான் வந்து நான் உங்க கூட ஷேர் பண்ண போகிறேன். பார்த்துட்டு நல்லா இருக்கா இல்லையான்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்க. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா புதுசாக சேனல் பார்க்குறவங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இது எதுக்காண்டி நான் ட்ரெஸ் எடுத்திருக்கேன்னு பார்த்தீங்கன்னா, நான் வந்து மே மாதம் ஊருக்கு போகிறதா நான் உங்ககிட்ட சொல்லியிருக்கிறேன். சொந்த ஊர் தூத்துக்குடிக்கு போக போகிறேன். எப்பவுமே தூத்துக்குடிக்கு போகிறப்போ நான் வந்து எப்பவுமே புது ட்ரெஸ் எடுத்துகிட்டு தான் போவேன். தீபாவளிக்கெலாம் வந்து ஒன்று தான் எடுப்பேன். ஊருக்கு போகிறப்ப மட்டும் நாலஞ்சு எடுப்பேன். அந்த விளாக் தான் பார்க்க போறீங்க. நான் வந்து வேற எங்கேயும் போய் எடுக்கல. நான் இருக்கிற இடம் செங்கல்பட்டு சிங்கப்பெருமாள் கோவில்லையே அன்பு ஸ்டோர் அப்படின்னு இருக்கு. சிங்கப்பெருமாள் கோயிலில் இருக்கிறவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். நான் வந்து அங்கதான் போய் ட்ரெஸ் எடுத்துட்டு வந்தேன். பாருங்க, எனக்கு பிடிச்ச மாதிரி நான் எடுத்திருக்கேன். ரேட்லாம் எப்படி இருக்குன்ற மாதிரி நான் சொல்றேன், ரேட்டு சொல்றேன், நீங்களே இது பண்ணிக்கோங்க. கம்மியா இருக்கா அதிகமா இருக்குதான்ற மாதிரி. ஃபர்ஸ்ட் பார்க்க போறது பார்த்தீங்கன்னா ஷாக் ஆயிடக்கூடாது. வீட்டில் எல்லாருமே பொண்ணுங்க வந்து ஃப்ரீயா இருக்கிறாங்க அப்படின்னா நைட்டில தான் சொல்லுவேன். என்ன மாதிரி உள்ள ஆளுங்களுக்கெல்லாம் புரியும். ஏன்னா நான் எப்பவுமே வீட்டில் நைட்டில தான் இருப்பேன். அது மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா 3 நைட்டி நான் வாங்கியிருக்கிறேன். இது ஒன்று மட்டும் பார்த்தீங்கன்னா எக்ஸ்எல், என் சைஸுக்கு எக்ஸ்எல்லே வந்து பெருசு தான். நான் ஆல்ட்ரேஷன் தான் பண்ணுவேன். இது எப்படி இருக்கு சொல்லுங்க. கேமரா கரெக்டாகவே இல்லை, நேரவே இல்லை. நான் வந்து எப்பவுமே வந்து நெக்கு வந்து கொஞ்சம் எனக்கு வந்து ரொம்ப ஒல்லியா இருக்கேன் இல்லையா, நெக்கு வந்து க்ளோஸா வேணும்னு எதிர்பார்ப்பேன். எல்லாருமே நைட்டு பொதுவாக அப்படித்தான் நம்ம வந்து எதிர்பார்ப்போம். எனக்கு எப்பவுமே லோவா இருக்கும் ஒல்லியா இருக்கிறதுனால. நான் அதை கூட ஆல்ட்ரேஷன் தான் பண்ணுவேன். இது கொஞ்சம் எனக்கு மேட்ச் ஆயிடுச்சு. இது வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் மேட்ச் ஆயிடுச்சு. அதனால நான் என்ன பண்ணேன், சரி ஓகே இந்த கிளாத் ஒன்று எனக்கு ரொம்ப பிடிக்கல, இருந்தாலும் வந்து இந்த எக்ஸல் சைஸ் எனக்கு கரெக்டா இருந்ததுனால நான் வந்து இந்த கலரு சூஸ் பண்ணி எடுத்தேன். ஆனா எல்லாமே வந்து யாரு செலெக்ஷன் பாத்தீங்கன்னா நான் லாஸ்டா சொல்றேன். அது மாதிரி இந்த நைட்டி எடுத்தேன்னா இது வந்து பாத்தீங்கன்னா எக்ஸல். எனக்கு எப்பவுமே வந்து கிரீன் கலர் வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும், ரொம்ப ரொம்ப பிடிக்கும் கிரீன் வந்து. எப்போ எதுல எடுத்தாலும் புடவை எடுத்தா கூட, இப்ப நான் கட்டியிருக்க புடவையில கூட கிரீன் இருக்கும். கிரீன் வந்து எனக்கு இருந்ததுன்னா வந்து பாத்தீங்கன்னா ரொம்பவே பிடிக்கும். இது வந்து பாத்தீங்கன்னா எக்ஸல். இந்த கிளாத் வந்து இதுதான் நல்லா இருந்தது. எக்ஸல் கிளாத் நல்லா இருந்தது. எல்லுல அது வந்து எல்லு கிளாத் வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கல. இது வந்து நைட்டி வந்து இது பாத்தீங்கன்னா 230 ரூபாய். அது கொஞ்சம் ஜாஸ்தியா தான் இருந்தது. துணி நல்லா இல்லை, ஆனா அது ரேட்டு ஜாஸ்தியா இருந்தது. சரி கலர் நல்லா இருக்கே சொல்லி தான் எடுத்துட்டேன்.
அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த கலர் நான் வந்து இது வரைக்கும் நான் கட்டினதே உடுத்ததே கிடையாது, புடவையிலையும் சரி. இந்த வந்து நெக்கு வந்து இது கொஞ்சம் டிசைனா இருக்கு பார்த்தீங்களா, அதனாலதான் எடுத்தேன். எப்படி இருக்கு சொல்லுங்கள். எல்லாமே ஆல்ட்ரேஷன் இருக்கு, நெக்குல இருந்து எல்லாமே வந்து ஆல்ட்ரேஷன் பண்ணாதான் வந்து ஃப்ரீயா போட முடியும், அந்த மாதிரிதான் இருக்கு. 3 நைட்டி எடுத்தேங்களா. அக்கா எப்பவுமே என்ன தூத்துக்குடி போகும்போது நைட்டிலே ஊருக்கு போயிருவீங்களா அப்படிதானே நினைக்கிறீங்க? இல்ல, சாரி வாங்கியிருக்கேன். எத்தனை சாரி பார்த்தீங்களா? 3 சாரி, 3 நைட்டி 3 சாரி. இந்த சாரி நல்லா இருக்கான்னு சொல்லி சொல்லுங்க ஃப்ரெண்ட்ஸ், எனக்கு எப்படி இருக்கும்னு சொல்லி சொல்லுங்க. எனக்கு ரொம்ப பிடிச்சி எடுத்திருக்கேன். எனக்கு எப்பவுமே டல்லா இருக்கிற கலர்லாம் ரொம்பவே பிடிக்கும், அது மாதிரி எடுத்திருக்கேன். இதோட பிளவுஸ் பார்த்தீங்கன்னா அதோ இந்த கலர், இந்த கலர்ல கொடுத்தாங்க. நானே கடையில கேட்டேன், என்ன நான் சம்மந்தமே இல்லாம இருக்குது என்ன, அப்படிதாம்மா இப்போ உள்ள மாடல்லாம் அப்படி சொல்லிட்டாங்க. எனக்கு இருந்தாலும் இந்த கிளாத்து இது மாதிரி கிளாத்லாம் எனக்கு கட்ட ரொம்ப பிடிக்கும். சரின்ட்டு அதனால இது ஒண்ணு எடுத்துட்டோம். இதோட ரேட்டு வந்து இல்லை பார்த்துக்கோங்க, 400 சில்ட்ரன் தான் நான் எடுத்தேன். ஆனா இதுல வந்து ரேட்டு பிரைஸ் நான் இதுல இல்ல, பாப்பா எடுத்துட்டாங்க போல. ஓகேங்களா. அப்புறம் பாத்தீங்கன்னா கொஞ்சம் கிராண்டா எடுக்கணும் இல்லையா, இது வந்து சும்மா சிம்பிளா எங்கன்னா போறோம்னா கட்டிக்கலாம். அதனால வந்து இந்த புடவை எடுத்தேங்க. இது எப்படி இருக்கு சொல்லுங்க. இதுதான் இங்க இருந்து ஊருக்கு போறப்ப கட்டிட்டு போலான்னு ஒரு பிளான் இருக்கு. பிளவுஸ் தைச்சிட்டா இதை தான் கட்டிட்டு போலான்னு இருக்கிறேன். எப்படி இருக்கு சொல்லுங்க. இதுதான் கொஞ்சம் ரேட்டு ஜாஸ்தின்னு நினைக்கிறேன். ஆமா, இது வந்து 900 எவ்வளோ போட்டிருந்தாங்க. சரி, சரியா வீடியோ எடுக்கும்போது எனக்கு கரெக்டா எடுத்து பார்க்க தெரில. 1030 ரூபாய் MRP போட்டு 975 ரூபாய் அதுக்கப்புறம் ஃபைனலா கொடுத்தாங்க. இந்த கலர் யாருக்கெல்லாம் பிடிக்கும் பத்தி சொல்லுங்கள். அப்புறம் பாத்தீங்கன்னா இது எல்லாத்துக்கும் லைனிங்லாம் எடுத்துட்டேன். ஸ்டிச் பண்றது ஊர்ல போய் தூத்துக்குடியில போய் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி ஒரு இதுல இருக்கிறேன். இது பாருங்க எப்படி இருக்குன்னு. ரொம்ப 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 கலைக்க கூட இல்லை பாருங்க, பிரிக்க கூட இல்லை. புடவைய வந்து பிரிச்சு நான் வந்து எப்பவுமே வந்து ஒரு புடவை எடுத்துட்டேன்னா உடனே வந்து வேற பிளவுஸ் போட்டு மேட்ச் பண்ணி போட்டு பார்ப்பேன். இந்த புடவைய வந்து நான் இன்னுமே வந்து எதுவுமே பண்ணலைங்க பாருங்க, நான் பிரிக்க கூட இல்லை, அப்படியே இருக்காங்க. எப்படி வாங்கினா அவங்க விரிச்சு காட்டி எனக்கு காட்டினாங்க, அதோட அப்படியே இருக்குது. இந்த கலர்ல என்கிட்ட போட்டவே கிடையாது. நல்லா இருக்குல்ல, செம்மையா இருக்குல்ல, எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. சரி, ஆனா வந்து புடவை வந்து கொஞ்சம் வெயிட்டா இருக்கு, அந்த ரெண்டுமே கொஞ்சம் நைஸா இருக்கு இல்லையா. இந்த புடவை வந்து பாத்தீங்கன்னா செம்மையா இருக்கு, நல்லா இருக்குல்ல. இந்த புடவை பிடிச்சிருந்தா கமெண்ட் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ், எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. இதோட ரேட்டும் இதுவும் அதே மாதிரிதான்.
915. இது வந்து 975, 915 ரேட்டை சொல்லிட்டேன் நானாவே. அங்க போனா எல்லாமே கலந்து போகணும் இல்லையா? எப்பவுமே புடவையிலே இருக்க முடியாது. மாடல் ட்ரெஸ்ஸும் நானும் இங்க இருந்து சென்னையில இருந்து தூத்துக்குடி போறேன், என்ன இப்படி வந்திருக்காங்க அப்படின்னு நினைக்க கூடாது இல்லையா? பாத்தீங்களா, ஜீன்ஸ் பேண்ட் எடுத்திருக்கேன். 2 பேண்ட் 500 ரூபாய் சொல்லி ஆஃபர்ல இருந்தது. சரின்னு சொல்லிட்டு ஜீன்ஸ் பேண்ட் எடுத்திருக்கிறேன். 2 பேண்ட் 500 ரூபாய். நல்லா இருக்குங்களா? ஒவ்வொரு பேண்ட்டுக்கு வந்து ரெண்டு ரெண்டு டாப்புன்னு பண்ணி 4 டாப் எடுத்திருக்கிறேன். இது ஒரு டாப்பு, அதான் அது 500 ரூபாவா? இது ஒரு டாப்பு. நல்லா இருக்கா சொல்லுங்க. இனிமேட்டு ரீல்ஸ் போடுவேன் இதை வச்சுதான். ஓகேங்களா? இதோட ரேட்லாம் இருக்குதான்னு தெரியலீங்களே. ஏன்னா இதெல்லாம் வந்து பாப்பா வந்தோடனே பார்த்துட்டு எடுத்துட்டாங்க. அதான் இதோ இதுல இருக்கு. இது வந்து 225. இதெல்லாம் போட்டா நான் எப்படி இருப்பேன்? நீங்களே கமெண்ட்ல சொல்லுங்க. போட்டு ரீல்ஸ் எடுத்துடலாம். இது ஒயிட்டு. நல்லா இருக்குதுங்களா? இதுவும் ஒயிட்டு. போட்டு வீடியோ எடுக்கிறேன், அப்போ வந்து பார்த்துட்டு சொல்லுங்க ஃப்ரெண்ட்ஸ். இதுல பாத்தீங்கன்னா ஊருக்கு போறதுல எனக்கு மட்டுமே இவ்வளோ ட்ரெஸ்ஸஸ். பார்த்துக்கோங்க. நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. என்னோட ட்ரெஸ் பிடிச்சிருந்தா இன்னும் நீங்க கமெண்ட்ல எக்ஸ்ட்ரா எக்ஸ் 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 எக்ஸ்ட்ரா கமெண்ட் பண்ணுங்க. ஓகேங்களா? ஓகே, பாய் ஃப்ரெண்ட்ஸ். இன்னொரு நல்ல வீடியோல சந்திக்கலாம். பாய்.